எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் வருகிற மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தமிழ் மாதத்தில் சொல்லணும்னா பங்குனி 11வது நாள் முழு பௌர்ணமி திருநாள், அதாவது பங்குனி மாத பௌர்ணமி திருநாள். இந்த மாதங்களிலேயே இந்த பங்குனி மாதமாகப்பட்டது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாகவும் சுப மாதமாகவும் சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அது தெய்வங்களின் திருக்கல்யாணம் நடைபெறும் மாதமாக சொல்லப்படுகிறது. அதனாலதான் இந்த பங்குனி மாதத்துல தெய்வங்களின் திருக்கல்யாணம் நடைபெற காரணகட்டத்தினால் மனிதர்கள் யாரும் சுபகாரியங்களை செய்வதில்லை. பல பேர் பங்குனினாவே வேணான்னு சொல்றாங்க. சில பேர் அது அசுபமான மாதம்னு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது அற்புதமான மாதம். 12 மாதங்களிலேயே மிகவும் அற்புதமான மாதம் இந்த பங்குனி மாதம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த சுப மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே போற்றக்கூடியது, அனுஷ்டிக்கக்கூடியது. அதில் இந்த பௌர்ணமியும் முக்கியமானது. பங்குனி மாத பௌர்ணமி. இந்த panguni pournami நாள்ல உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் யாவும் எந்த விதமான தடையும் இல்லாமல் இனிதே நிறைவேற ஒரு அற்புதமான பரிகாரத்தை நான் சொல்ல போகிறேன். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறை. பொதுவா அந்த பிள்ளையார் வழிபாட்டுல நிறைய முறைகள் இருக்கு. தனியா பிள்ளையார உபாசனை செய்யறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் பிள்ளையார் பிடிச்சு வச்சு வழிபட்ட ஒவ்வொரு விதமான பலன்கள். மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைக்கலாம், சந்தனத்துல, குங்குமத்துல, விபூதியில, மண்ணில, சாணத்துல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படி பிள்ளையார் நாம பிடிச்சு வச்சு பிடிச்சு வச்சு நாம வழிபாடு செய்யும் போது, ஒவ்வொரு விதமான பொருளை பிடிச்சு வச்சு வழிபாடு செய்யும் போது நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். இதுல மஞ்சள் பிள்ளையாரும் மண்ணால் செய்யப்பட்ட மண் பிள்ளையாரும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மண் பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விநாயக சதுர்த்தி நாள் என்று செய்வோம். இந்த மண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை நாம வீட்டில் பூஜை அறையில வச்சு பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்வோம். சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த மண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சா. மற்ற நாட்கள்ல வீடுகள் இந்த மண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. விநாயகர் சதுர்த்தி நாள் மட்டும்தான் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு பிறகு அதுக்குரிய நைவேத்தியங்கள், பூஜை புனஸ்காரங்களை செஞ்சுட்டு அதன் பிறகு அதை எடுத்துட்டு போயிட்டு நாம தண்ணியில கரைக்கணும்னு சொல்லுவாங்க.
அது ஒரு வகையில் உண்மைதான். பட் நாம மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வைக்க போறோம். மஞ்சள் நல்ல மஞ்சளா எடுத்துட்டு அதில் பன்னீரோ தண்ணீரோ ஊற்றிட்டு குழப்பிட்டு பிள்ளையார் நல்லா ஒரு நீங்கள் விக்கிரகம் மாதிரி பண்ணாலும் சரி அல்லது கூம்பு மாதிரி பண்ணாலும் சரி இப்படி பிடிச்சி வச்சுட்டு அதை ஒரு வாழை இலை மேலேயோ அல்லது ஒரு வெற்றிலை மேலேயோ வச்சுட்டு நாம் சென்ட்ரல குங்குமம் வச்சுட்டு மனசார பிரார்த்திக்கணும். மேலே ஒரு அருகம்புல்ல கூட குத்தி வச்சிருங்க. அந்த பௌர்ணமி நாளில் அதை செய்யணும். பங்குனி பௌர்ணமி நாளில் அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு நாம் தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றணும். சிறப்பு. இந்த பசு நெய் தீபம் ஏற்றி வைத்தா ரொம்ப சிறப்பு. இப்படி தீபம் ஏற்றி வச்சு சிரதையோடு நாம வழிபாடு செய்யணும். நமக்கு என்ன வேண்டும் என நினைக்கிறோமோ, நமக்கு என்ன கிடைத்தால் நாம் சந்தோஷமாக இருப்போம் என நினைக்கிறோமோ அந்த விஷயம் உங்களை அடைய வேண்டுமா இறைவனை பிரார்த்தித்து நீங்கள் இந்த ஒரு வேண்டுதலை செய்ய வேண்டும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பிரார்த்தனையை செய்யும் பொழுது நீங்க மனசார இறைவனை சரணாகதி அடைஞ்சிடணும். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற இரு மனநிலையில் இதை செய்யக்கூடாது. கிடைக்கும்னா கிடைக்கணும், நடக்கணும்னா நடக்கணும் என்ற ஒரே ஒரு மனநிலையில இதை நீங்க செய்யுங்க. நிச்சயமாலும் நிச்சயமாலும் நீங்கள் எதை நினைத்து இதை நீங்கள் செய்கிறீர்களோ அது நிறைவேறும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. சரிங்க, இப்படி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டோம். பௌர்ணமி நாளில் பிடிச்சு வச்சு நாங்கள் வேண்டியதை வேண்டிட்டோம். அடுத்து என்ன பண்ணோம்? 3 நாள் கழித்து ஒரு பக்கெட்டில் தண்ணியை எடுத்து அந்த தண்ணியில் அந்த மஞ்சள் பிள்ளையாரை போட்டு கரைச்சி அந்த மஞ்சள் தண்ணீரை நாம் சுத்தமான இடத்துல ஊற்றினோம். அசுத்தமான இடத்துல ஊற்றக்கூடாது. சில பேர் இந்த சாக்கடை அதே மாதிரி ரொம்ப அசுத்தமான இடங்கள்ல ஊற்றிடுவாங்க. அது ரொம்ப தவறு. ரொம்ப ரொம்ப பவித்திரமான ஒரு பொருளை பவித்திரமான இடத்துல தான் சேர்க்கணும். ஸோ பூச்செடிக்கு அடியில் சேர்த்துருங்க, அல்லது கிணறு, ஆறு, குளம், குட்டை அதில் இருந்தால் அந்த தண்ணீரை அதில் கொண்டு போயிட்டு ஊற்றிடுங்க. இதை செய்யறதுனால உங்களுடைய விருப்பங்கள், தேவைகள், ஆசைகள் யாவும் எந்த விதமான தடையும் இல்லாமல் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. இப்படி பிடித்து வைத்து அந்த பிடித்து வைத்த பிள்ளையாரின் முன்னாடி அமர்ந்து ஓம் விக்னேஸ்வராய நம அப்படின்னு சொல்லிட்டு என்ன நிறைவேற வேண்டும் என நினைக்கிறீர்களோ, அதாவது உங்களுக்கு என்ன சுபகாரியம் நடைபெற வேண்டும் என நினைத்து வேண்டினாலும் அந்த சுபகாரியம் கைகூடும். குறிப்பா மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு வழிபாடு செஞ்சோம்னா திருமண தடை அகலும். பல பேருக்கு இன்னைக்கு திருமண தடை இருந்துட்டு இருக்கு. அந்த திருமண தடை நீங்கணும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடுகளில சுபகாரியங்கள் கைகூடும்.
சுபகாரிய தடைகள் இருந்ததென்றால் அது நீங்கும். சில பேருக்கு ஜாதகத்திலே சுபகாரியங்கள் நடைபெறுவதற்குண்டான முகாந்திரம் இல்லாமல் இருக்கும். சில பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் கெட்டு இருக்கும், 7ஆம் இடம் கெட்டு இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12வது இடமும் கெட்டெடுக்கும், சுக்கிரனும் கெட்டெடுப்பார். இப்படிலாம் இருந்ததுன்னா சுப பார்வைகள் இல்லாமல் இருக்கும். இப்படிலாம் இருந்தால் சன்னியாசி ஜாதகம்னு சொல்லுவாங்க, திருமணம் ஆகாதுன்ட்டு. அப்படி பார்த்தா அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகாதான், அவங்க தான் ஓஹோன்னு வாழுவாங்க. ஏன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் வேண்டுதல்கள் செஞ்சீங்கன்னா வலிமை இழந்த கிரகங்களும் வலிமை பெற்று உங்களுக்கு விதியையே மாற்றி கொடுக்கும். ஸோ ஜாதக ரீதியாக நடக்காதுன்னு சொல்லிட்டா கூட இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமா நடக்கும். இந்த பங்குனி பௌர்ணமி நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்தி நித்திய பலனினை பெற்றுடுங்க. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சில பேருக்கு ஜாதகத்திலே சுபகாரியங்கள் நடைபெறுவதற்குண்டான முகாந்திரம் இல்லாமல் இருக்கும். சில பேர் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் கெட்டு இருக்கும், 7ஆம் இடம் கெட்டு இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12வது இடமும் கெட்டெடுக்கும், சுக்கிரனும் கெட்டெடுப்பார். இப்படிலாம் இருந்ததுன்னா சுப பார்வைகள் இல்லாமல் இருக்கும். இப்படிலாம் இருந்தால் சன்னியாசி ஜாதகம்னு சொல்லுவாங்க, திருமணம் ஆகாதுன்ட்டு. அப்படி பார்த்தா அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகாதான், அவங்க தான் ஓஹோன்னு வாழுவாங்க. ஏன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் வேண்டுதல்கள் செஞ்சீங்கன்னா வலிமை இழந்த கிரகங்களும் வலிமை பெற்று உங்களுக்கு விதியையே மாற்றி கொடுக்கும். ஸோ ஜாதக ரீதியாக நடக்காதுன்னு சொல்லிட்டா கூட இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமா நடக்கும். இந்த பங்குனி பௌர்ணமி நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்தி நித்திய பலனினை பெற்றுடுங்க. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.